பேரன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டத்தில் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி பேரை தகுதி நீக்கம் பண்ணி மத்திய அரசு அறிவிச்சு செஞ்சுருக்காங்க. என்னது எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி பேரை தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஏன் தகுதி நீக்கம் பண்ணாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமாக இருக்குது. குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டம் என்பது கிராமப்புறத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட தற்போதைய சம்பளம் இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபா வரைக்கும் வழங்கப்படுகிறது. கடந்த நிதியாண்டில் அறுபத்தி எட்டாயிரம் கோடி நிதி வந்து மத்திய அரசு ஒதுக்கியிருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சரி, ஏன் இந்த எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி பேரை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராமப்புற மகாத்மா தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழே பதிவு செய்த கிராம மக்கள் குளங்களை தூர்வாருதல், கால்வாய் பராமரிப்பு உள்ளிட்ட அரசு சார்ந்த பணிகளுக்கு பயன்படுத்தி கொள்ளப்படுகின்றனர். இதன் மூலம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான கிராம மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த திட்டத்தில் பயனாளிகள் தங்களின் வேலை திட்ட அட்டையுடன், அதாவது தங்களுடைய ஜாப் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைக்க மத்திய கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உத்தரவிட்டிருந்தது. ஆதாரை இணைக்க கடந்த ஆண்டில் ஐந்து முறை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருந்தது. இந்த கால அவகாசம் கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் முடிவடைந்த நிலையில் இனியும் அவகாசம் நீட்டிக்கப்படாது என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் புத்தாண்டு தினமான ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நூறு நாள் வேலை திட்ட பயனாளிகளுக்கு ஆதார் இணைப்பு மூலம் மட்டுமே சம்பளப்பட்டுவாடா செய்யும் நடைமுறை அமலுக்கு வந்திருக்கிறது. அதாவது கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இது அமலுக்கு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு நாளாவது வேலை செய்தவர்கள் இந்த திட்டத்தின் பயனாளிகளாக கணக்கில் கொள்ளப்படுவார்கள். முந்தைய நடைமுறையில் வேலை செய்யாதவர்கள் பெயரும் எழுதி அதற்கான சம்பளம் பெறப்பட்டு முறைகேடும் பல நடப்பதாக மத்திய அரசு குற்றம் சாட்டுகிறது. எனவே போலி பணியாளர்களை தடுக்க ஆதார் மூலம் வேலை திட்ட அட்டை இணைக்கப்பட்டு அதன் மூலம் வங்கி கண கணக்கு இணைப்பதன் மூலம் முறைகேடுகள் தவிர்க்கப்படும். அதோடு பயனாளிகளுக்கு சம்பளமும் விரைவாக வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் முதல் ஆதார் இணைப்பு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து முதற்கட்டமாக ஏழு புள்ளி ஆறு கோடி பேர் இந்த திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றனர். நடப்பு நிதியாண்டில் ஒன்று புள்ளி ஒம்பது கோடி ப ஒம்பது கோடி பேர் பதிவு செய்த தொழிலாளர்கள் நீக்கப்பட்டு இருக்கின்றனர். நாடு முழுவதும் இந்த திட்டத்தில் மொத்த பயனாளிகளின் எண்ணிக்கை இருபத்தி அஞ்சு புள்ளி அறுபத்தி ஒம்பது கோடியாக இருந்த நிலையில் தற்போது பதினாலு புள்ளி முப்பத்தி மூணு கோடி பயனாளிகள் மட்டுமே செயல்பாட்டில் இருப்பதாக மத்திய அரசு புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பதினொன்று புள்ளி முப்பத்தி ஆறு கோடி பேர் தகுதியற்றவர்களாக நீக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ இருபத்தி அஞ்சு கோடி பேர் இருந்த இடத்துல இன்றைக்கி வெறும் பதினாலு கோடி பேரை சலிச்சு எடுத்திருக்காங்க மத்திய அரசு அப்படின்னா இதில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை கணக்கில் வைத்து இந்த நடைமுறையை தற்போது அமுல்படுத்தியிருக்காங்க. இனிமே அதாவது இந்த ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதற்கொண்டு எந்த வங்கி கணக்கில் ஆதார் ஜாயின் பண்ணுறீங்களோ, அதாவது உங்கள் ஜாப் கார்டில் எந்த ஆதார் இணைச்சிருக்கீங்களோ அந்த ஆதார் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குக்கு தான் நூறு நாள் வேலை திட்டத்தில் உங்களுக்கு பெறப்படுகிற சம்பளம் வந்து சேரும் அப்படிங்கிறத மத்திய அரசு மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமே புதிய நடைமுறை அறிவிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அதாவது இது இனிமேல் வந்து புதுசாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத மத்திய அரசு வந்து கண்டிப்பாக வந்து அறிவிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது தொடர்பான தகவல்களை நாம் வந்து விரைவாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். கூடுதல் தகவல் பெறுவதற்கு தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.